வாழ்வில் மிகுந்த துன்பங்களையும் தோல்விகளையும் சந்திக்கும் மக்கள் தங்கள் பிரச்சனைகள் தீராதா, தங்கள் கஷ்டங்கள் மறைந்து மனதுக்கு அமைதி கிடைக்காதா என்று ஏங்குபவர்களுக்கு தீர்வுகளை கொடுக்கும் அதிசய கோவில் தாத்தா கோவில் என்று அனைவராலும் அன்பாக அழைக்கப்படும் இக்கோவில் சென்னை மாவட்டத்தில் பழைய வண்ணாரப்பேட்டையில் அமைந்துள்ளது. இங்கு வரும் மக்களின் மனதில் தாத்தாவாக இடம் பிடித்து அருளுபவர் ஸ்ரீமத் வெங்கட சுப்பானந்த சுவாமிகள். இவர் வண்ணாரப்பேட்டையில் 1896ஆம் ஆண்டுக்கு முன்னர் வாழ்ந்து வந்ததாக கூறப்படுகிறது. அவர் வாழ்ந்து வந்த காலத்தில் அங்கு ஒரு செங்கல் சூளை இருந்ததாகவும் அங்கிருந்து செங்கல்களை எடுத்து வந்து ஒரு கிணற்றை சுற்றி அடுக்கி வைப்பதாகவும் கூறப்படுகிறது. அதனால் இவருக்கு செங்கல் சுவாமிகள் என்ற பெயரும் வந்துள்ளது. அக்டோபர் மாதம் 18ஆம் தேதி 1896ஆம் ஆண்டு அவர் செங்கல் அடுக்கி வைத்த கிணற்றிலேயே இறங்கி ஜல ஜீவ சமாதி அடைந்து முக்தி பெற்றதாக கூறப்படுகிறது. அவர் வாழ்ந்த காலத்தில் வசித்த மக்கள் அவரை தாத்தா சுவாமி என்று அழைப்பார்கள் எனவும் இன்று வரை அந்த அன்பு மாறாமல் அது தொடர்வதாகவும் கூறப்படுகிறது. இக்கோவிலின் சிறப்பு பிரார்த்தனையாக 7 வார பிரார்த்தனை உள்ளது. 7 வாரங்கள் தொடர்ந்து வியாழக்கிழமை தோறும் இக்கோவிலுக்கு வந்து 7 விளக்குகள் ஏற்றி 7 முறை கோவிலை சுற்றி வந்து பரிபூர்ணமாக மனமுருக கோரிக்கைகளை வைத்தால் 7வது வாரத்தின் இறுதியில் அக்கோரிக்கைகள் நிறைவேறுவதாக பலரும் கூறுகின்றனர். முக்கியமாக உடல்நலக்குறைவு, குழந்தை வரம், திருமண தடை, தொழிலில் முன்னேற்றம், குழந்தைகளின் கல்வி வளர்ச்சி என எந்த பிரச்சனையாக இருந்தாலும் உரிமையுடன் தாத்தாவிடம் கோரிக்கை வைத்தால் அக்கோரிக்கைகள் நிறைவேறுவதாக பலரும் கூறுகின்றனர். முதல் முறை வரும் பக்தர்கள் தங்கள் பிரார்த்தனைகள் நிறைவேற 3 எலுமிச்சை பழங்களை கொண்டு வந்து சுவாமிக்கு படைத்து பின்பு அதில் 2 பிரசாதமாக பெற்றுக்கொள்கின்றனர். அப்படி பெற்றுக்கொண்ட பழங்களை தங்கள் பூஜை அறையில் வைத்தோ அல்லது பழசாராக உண்டோ நன்மைகளை பெறுகின்றனர். மேலும் இக்கோவிலில் தொடர்ந்து தினந்தோறும் மதிய வேளையில் அன்னதானம் சிறப்பாக நடைபெறும். சொந்த அண்ணன் தம்பிகளே உப்பை கடனாக கொடுக்க தயங்கும் இக்காலத்தில் கல்லுப்பை இக்கோவில் பிரசாதமாக வழங்குகின்றனர். அதை பெற்று தங்கள் வீட்டில் வைப்பதால் எதிர்மறை ஆற்றல்கள் நீங்கும் எனவும் நம்புகின்றனர். மேலும் அவர் சமாதிக்கு அருகில் எப்பொழுதும் பைரவர் போல் ஒரு நாய் இருப்பதாகவும் எவரேனும் கெட்ட எண்ணத்தில் பிரார்த்திக்க வந்தால் அவர்களை கண்டு குறைப்பதாகவும் கூறப்படுகிறது. இக்கோவிலில் வியாழன் மற்றும் செவ்வாய் கிழமைகளிலும் அமாவாசை, பௌர்ணமி மற்றும் பிரதோஷங்களிலும் சிறப்பு பூஜை நடைபெறுகிறது. குறைகள் 1000 இருந்தாலும் அதை எல்லாம் தீர்த்து மன அமைதி தரும் தாத்தா சுவாமியை நீங்களும் தரிசித்து பல நன்மைகளை பெறுங்கள்.